தான் வர சுகருக்கு. யாரு சுகர் இருக்குது?
எனக்கு உங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது சுகர்.
ஆ.
சுகரை வந்து கண்டிப்பா நீங்க என்ன சரிமா செய்ய வேணும்?
ம்.
உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது. இந்த சுகரோட சென்டம்ஸை யாருக்கால் சொன்னீங்களா உங்களோட குடும்பத்துல?
சரி.
எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
எப்படி சென்டம்ஸ் வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு அறிகுறி.
அறிகுறி. ஆ, தொட்டம் தொட்டம் யூரியம் பீச்சா யூரியம் பீச்.
ம். அடிக்கடி ஜூ அடிக்கடி ஜுரம் போயிடுச்சு.
இப்போ நீங்க என்ன என்ன
அப்புறம் அடிக்கடி தண்ணி விடாது.
ஆ, வறண்டு போகுது.
அதில் தெரிஞ்சு நான் அந்த மாதிரி என் தூக்கத்துலேயும் எழும்பி எழும்பி தண்ணி குடிச்சு தான் வந்துடும்.
ஓ, தண்ணிங்க, அதுதான் சொல்றது.
ஆ, அப்போ அதுக்கு பிறகு தான் டேப்லெட் சாப்பிட்டு
that's right. நீங்க இதை யாருக்கு சொல்ல வேணும்? உங்களோட ஃபேமிலிக்கு சொல்ல வேணும்.
வைஃபு. ஆ.
உங்களோட குடும்பங்களுக்கு சொல்லுங்க. அவங்க அவங்க பாதுகாக்கிறதுக்கு. இப்ப நான் ஏன் இதை சொல்றேன்?
ஆ.
இப்ப நீங்க சொல்லாத நான் உங்களுக்கு சொல்றேன்.
Okay okay.
இந்த சுகர சென்டர்ஸ் தொட்டம் தொட்டமா யூரியன் போகும். அடிக்கடி யூரியன் போறது. சுகர் உள்ளவங்களுக்கு கேளுங்க. ரொம்ப வறண்டு போகும். தண்ணி ரொம்ப ஜாஸ்தியா வரும். சின்னவங்களுக்கு ரொம்ப பசிக்கும், உடம்பெல்லாம் நோவு தொடங்கும், சுவர்வா இருப்பாங்க.
ம். ம்.
இந்த சென்டம்ஸ் இருந்தா சுகர் உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? கொய்யா இலை இருக்குது, உங்களோட வீட்டு தோட்டமெல்லாம் இருக்குது.
ஓகே.
கொய்யா இலை கொடுத்து ரெண்டா கொடுத்துட்டு சும்மா மென்னி சாப்பிடுங்க.
ரெண்டு ரெண்டாவது கொடுத்தது சாப்பிடணும்.
இல்லையா உங்களுக்கு அதுவும் கிடைக்குது இல்லையா? பிலா இலை இருக்குது, அது டெய்லியே சாப்பிடுங்க.
ம்.
உங்களுக்கு அதுவுமே கிடைக்காம போனா வீட்டுல வெந்தயம் இருக்குது. நான் சொன்ன கருஞ்சீரகம், வெந்தயம், நாவ விதை. நாவ விதை எல்லா இடத்துலயும் உங்களுக்கு எடுக்கலாம்.
அது எனக்கு சொன்னாங்க இன்னொரு டாக்டர் வந்து கருவேப்பிலையும் அப்புறம் மற்றது என்னது முருக்கங்குலை அதை இரவில் சுட வச்சுட்டு காலம்பரம் குடிக்கணும்.
ஆவாரம் பூ. ஓ, அதான் உங்களுக்கு தேடுறதுக்கு கஷ்டமே, தேடலாம்.
முருக்கங்குலை நம்ம வீட்டு பக்கம் இருக்கு.
நான் சொல்றது அதுவும் சரி.
முருக்கங்குலை. ஆ.
ஆனா வெந்தயம்ன்றது வீட்டுக்குள்ளே இருக்குது, அதை அவிச்சு கொடுக்கலாம்.
இருக்கு. ஓ.
இதுல நாங்க போட்டிக்கிறது கொத்தல ஹைபிட்டு கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா? இன்டர்நெட்ல சர்ச் பண்ணுவாருங்க. தெபு என்று ஒன்று இருக்குது, கேளு, தெபு கொலை.
தெப்புக்கொலை.
அது அதுதான், அது குறையிறது, அது லிமிட் இருக்குது.
ஆ, அது கு- அது சுண்டா டக்குனு சீனி குறைஞ்சிருமாமே. ஆ.
அடுத்தது நெல்லி, நாங்க சொல்றோம் நெல்லிக்கான்னு சொல்றது மருந்து நெல்லி.
முழு நெல்லி.
அடுத்து காட்டு நெல்லி, சின்ன நெல்லிங்க, மரம் எல்லாம் சின்ன பத்தை ரோட்டோரம் எல்லாம் இருக்குது.
ஆ.
கீழ்காய் நெல்லி ரொம்ப நல்லது சுகருக்கு. அடுத்தது உங்களோட வீடெல்லாம் இருக்கிறது தான் இந்த பட்டிப்பூ, நித்திய கல்யாணி. வீட்டுல வைக்கக்கூடாது, தரித்திரம் என்று சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நித்திய கல்யாணி வீட்டுல வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் சுடலெல்லாம் கொண்டு போய் வச்சு வச்சிருப்பாங்க.
ம்.
நித்திய கல்யாணி நீங்க தங்கத்தை விட முக்கியமானது சுட்டா சுடலையில வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டா இங்கிலீஷ் டாக்டருக்கு தெரியும், இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது, கேன்சருக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு ரொம்ப நல்லது. வீட்டுல வச்சா இந்த மருந்து எனக்கு விற்க முடியாது. இப்ப ஜஃப்னால எல்லா வீட்லயும் விற்கிறாங்க. நாங்க இங்க இருந்தே சொல்லி அதை வச்சா வீட்டுல தரித்திரம் வராது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சண்டை வராது. அவங்க ரெண்டு பேரும் வாய்ஸ் சரியில்லை, அதனால தான் சண்டை. அதை மரத்தை வச்சேன்னு சொல்லி நடக்குதா? நீங்க புடுங்கி வீசுங்க பார்ப்போம், அடுத்த கிழமை மறுவ சண்டை தான். அப்ப என்ன நடக்குது? எங்கட எங்களுக்குள்ளே தான் அந்த பிரச்சனை. இதை குடிச்சாங்கன்னு சொன்னா த்ரீ மந்த்ல உங்களோட சுகர் கம்மியாகும், சுகர் லெவலுக்கு வரும்.
லெவலுக்கு வந்துடும்.
சுகர் லெவலுக்கு கொத்தலை ஹிபுட்டு, தெபு, கம்மாலு, மஸ்பெத்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இருக்குது.
என்ன சாமான் இது?
இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. இதை சுடு தண்ணியில போட்டு குடிக்க வேணும். Weekly three time and three month குடிக்க வேணும்.
என்ன?
குடிக்கணும்.
கீழ்காய் என்ன செய்றீங்கன்னு சொன்னா நித்திய கல்யாணி பூ நாலு பூவை பிச்சு போட்டு சுடு தண்ணியில போட்டு அவிச்சு குடிங்க.
இல்லை, நித்திய கல்யாணி பூ.
இப்ப யாருக்காலும் பார்ச வியாதி பெரலைசன் சொல்றது இருக்குதா? பெரலைசன் சொல்லுவாங்களே, நடக்க முடியாது, ஒரு சைடுக்கு இழுப்பட்டு இருக்குது.
ஓ ப பாரியவாதமும் பக்க
ஆமா, அதுக்கு என்ன சிரமம் சொல்றோம் நாங்க?
நித்திய கல்யாணி
அதுக்கு இருக்குது அதுல பக்கவாதம்.
பக்கவாதம் ஒன்று.
பக்கவாதத்துக்கு கூட எரிக்கணம் பூ, எரிக்கலம் பூ, அதுல வெள்ளை எரிக்கலம் பூவை ஒரு நாளைக்கு ஒண்ணு வீதம் சுடு தண்ணியில போட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சு குடிங்க.
எடுக்கல பூ.
அடுத்த நாள் ரெண்டு குடிங்க, அடுத்த நாள் மூணு குடிங்க, ஒன்பதாவது நாள் ஒன்பது குடிங்க.
நித்திய கல்யாணின்றது அந்த பட்டிப்பு தானே?
பட்டிப்பூ.
தானே. ரைட் ரைட்.
ஆமா, இதெல்லாம் நாவ கலர் வெள்ளை கலர் இருக்குது.
ஆ ஆ
நித்தியாலயா.
நான் இந்த எரிக்கணம் பூவை
கலர்ஃபுல்.
அது அது இருக்கலாம்.
சொல்றது எதுக்கு?
வெளி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது, நியாயமான விலை.
அதுதான் நான் எரிக்கணம் பூவை சொல்றது இந்த பார்ச வியாதி பெரலைஸ்
இருக்கலாம். அந்த பாலை முள்ளு குத்தினா அந்த இடத்த போட்டா முள்ளு வழிதான் தங்க.
முள்ளு வரலே வரும். பாருங்க, நாங்க இப்ப ஆயுர்வேதிக்கில் நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு காரணமே நாங்க நேச்சுரல் மெடி மெடிசினை வச்சுக்கொண்டு தான் நாங்க இதெல்லாம் செய்ய போறது.
உள்ளு உள்ளுக்கு முள்ளு போட்டேன்னா அந்த அதில் பாலை விட்டா ரெண்டு நாளில் வெளியில வந்து
இதை நீங்க கிழமைக்கு மூணு தடவை குடிங்க, மூணு மாசம் குடிங்க, உங்களோட சுகருக்கு இதை விட மருந்து கிடையாது.
அதுக்கு இருக்கலாம்.
சுகரை கண்ட்ரோல் பண்றது. எல்லாரும் ஒரு டீயை குடிங்க பாப்போம் எல்லாரும். அந்த இருக்கு டீ, ஹெர்பல் டீ. இந்த டீ வந்து எப்படின்னு சொன்னா நன்னாரி, வில்வ பழம், இதுல வந்து ginger, cinnamon, cardamom and coriander, இதுல எல்லாம் இருக்குது. ஆனா சுகருக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா நாங்க சுகர் தர மாட்டோம். ஆனா இதுல சுகரும் இருக்குது.
இருக்கு.
என்ன சுகர்னு தெரியுமா? நேச்சுரல் ஸ்வீட்னஸ், சினமன், பட்டையில வர சுகர். பட்டைன்றது நேச்சுரல் சுகர் ஒன்று வருது. ஸ்ரீலங்கால நம்பர் ஒன் கருவப்பட்டை அண்ட் ஸ்ரீலங்கால ஒன்லி.
வாங்க டியூட்டி.